மாவட்டத்திலே நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பெண் சிங்கம் அருமை சகோதரி கீதா ஜீவன் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த 3 சட்டப்பேரவை தொகுதி வீர வணக்கம், உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கத்தை செலுத்துகிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அவர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்தக்கூடிய சார்பில் நம்முடைய தலைமை கழகத்தின் அறிவுரைப்படி நடைபெறும் இந்த பொதுக்கூட்டத்தின் தலைமை வகித்து வரும் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தம்பி சீனிவாசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சி இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வைக்கக்கூடிய மாணவரணி சார்ந்த மாணவரணி துணை அமைப்பாளர்கள், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் திருமதி பிரதீபா அவர்களே, கனகராஜ் அவர்களே, திருமதி யோகலட்சுமி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை வரவேற்புரையாற்றி அமர்ந்துள்ள மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் தம்பி ஆகாஷ் என்ற பிரகாஷ் பாபு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துள்ள எட்டயபுரம் பகுதிகளாக இங்கு வருகை தந்து தலைமை கழகத்திலிருந்து நம்முடைய கூட்டத்துக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ள தலைமை கழக பேச்சாளர் திருமதி ஆண்டாள் பிரியதர்சினி அவர்களே, திரு மன்னை சோம இளங்கோவன் அவர்களே, திருமதி நாகம்மை கருப்பையா அவர்களே, இளம் பேச்சாளர் தம்பி சஞ்சய் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை மேடையில் வீட்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு என் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களே, மாநில நெசவாளர்களின் துணை செயலாளர் திரு வசந்தன் ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்ற வந்துள்ள மாவட்ட கழக துணை செயலாளர் ராஜ்மோகன் செல்வின் உள்ளிட்ட இந்த பகுதியை சார்ந்த கோயில்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலர் திரு நவநீத கண்ணன் அவர்களே, எட்டயபுரம் பேரூர் செயலாளர் திரு பாரதி கணேசன் உள்ளிட்ட மேடையில் வீட்டிருக்கக்கூடிய அத்துணை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர், இந்த ஒரு மண்ணில் நம்முடைய அன்னை தமிழை காப்பதற்காக, தாய்மொழியாம் தமிழ் மொழியை காப்பதற்காக தங்கள் இன்னுயிர் ஈத்த தனக்கு தானே தீ வைத்து மாண்டவர்களும், சிறை கொட்டடியிலே தங்கள் உயிரை விட்டவர்களும், அடக்குமுறையினால் சுட்டுக் கொல்லப்பட்டவருமாக தங்கள் அன்னை தமிழை காப்பதற்காக தங்கள் உயிர் நீத்த அத்துணை அந்த தியாகிகளுக்கும் நாம் அஞ்சலி செலுத்தும் வண்ணமாக அவர்கள் செய்த தியாகத்தை நாம் நினைவு கூறும் வண்ணமாக நடைபெறும் இந்த பொதுக்கூட்டம் போதும். அதுபோல நீங்கள் தாய்மொழியை அழிக்கக்கூடாது, எங்களுக்கு தாய்மொழி வேணும். எத்தனை மொழியும் கற்றுக்கிற தமிழன் தயாராக இருக்கலாம், எத்தனை மொழியும் கற்றுக்கலாம், எந்த மொழியும் கற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் மொழியை திணிக்காதீர்கள், இந்தி தான் என்பதை கொண்டு வராதீர்கள் என்று ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு 1938 தொடங்கினது. தொடர்ச்சியாக 1967 ஒரு பெரும் போராட்டம். அந்த போராட்டத்தில் அத்தனை பேரும் வரிசையாக மாண்டார்கள். அது தாளமுத்தா இருந்தாலும் சரி, நடராசனாக இருந்தாலும் சரி, இல்லை பழுவூர் சின்னசாமியாக இருந்தாலும் சரி, அத்துணை பேரும் பழுவூர் சின்னசாமி எல்லாம் இந்த தமிழை காக்க புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்தியும் சமஸ்கிருதம் கட்டாயம் இருக்காங்க. பீகார்ல இந்தியை திணித்து அவருடைய தாய்மொழியான போஜ்பூரி என்ற ஒரு மொழி அழிந்து விட்டது, அது வழக்கத்திலே இல்லை. ராஜஸ்தான்ல இந்தி தான் இருக்கிறது, ராஜஸ்தானியே காணும். அதே மாதிரி சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரின்னு ஒரு மொழி இருந்தது, ஆனால் இப்போ இல்லை. ஹரியானால ஹரியான்வின்னு ஒரு மொழி இருந்தது, இப்போ இல்லை. அவளை எங்கெல்லாம் இந்திய ஆதிக்கம் செலுத்துகிறதோ அங்கெல்லாம் அவருடைய தாய்மொழி மறைந்து விட்டது, அழிந்து விட்டது, அழிவு நிலையில் இருக்கிறது. அதை பேசுவார் கூட ஆள் இல்லை. அப்போ அவருடைய பாரம்பரியம், அந்த மொழி பேசி வாழ்ந்தவருடைய நாகரிகம், கலாச்சாரம் எல்லாம் மறைந்து போனது. ஆனால் நாம் தமிழ் மொழியை காத்ததுனால தமிழ் மொழி எங்களுடைய தாய்மொழியை காத்தே தீர்வோம், எங்களுக்கு தமிழ் மொழி வேணும், ஆங்கில மொழி இணைப்பு மொழியாக இருக்கட்டும், ஆனால் நான் இந்தி மொழியை கற்றுக்கிடுவோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் திணிக்காதீர், கட்டாயப்படுத்தாதீர், இந்தி மட்டும் என்பதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னதுனால இன்னைக்கு நம் பெருமை பேசப்படுகிறது. கீழடி அகழ்வாராய்ச்சியா இருக்கட்டும், இல்லை சிவகலை ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியா இருக்கட்டும், அதன் மூலம் அங்கே நம்முடைய சிவகளையில் எடுத்த நெற்மணிகளை நாம் அமெரிக்காவுக்கு ஆய்வு செய்ய அனுப்பணும். அவன் 3200 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அந்த முதுமை தாலி என்று சொன்னான். அந்த நெல்மணி வந்து அவ்வளோ ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு ஆய்வு சொல்லியிருக்கான். சரி, நம்ம கீழடியில் எடுத்த அந்த அகழ்வாராய்ச்சியாக இருக்கட்டும், அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட பொருளாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய சிவகளையில் கண்டெடுக்கப்பட்ட பொருளை எல்லாம் வச்சு நாம் ஆய்வறிக்கை எடுத்து தமிழன் 3200 ஆண்டுக்கு முன்பே இப்படி ஒரு கட்டடம் கட்டி ஒரு நாகரிகத்தோட ஒரு நகரமயமாக்கப்பட்டு இந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறான், அன்னைக்கே நெற்பயிர் பயிரிட்டிருக்கலாம் என்றெல்லாம் நம்முடைய பெருமையை சொன்னால் நம்ம அனுப்பியிருக்கோம். ஆய்வறிக்கை ஏற்றுக்கிட்டுச்சா? மோடி அரசு ஏற்றுக்கல, ஆய்வறிக்கை ஏற்றுக்கவே இல்லை, திருப்பி அனுப்புனாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, அதை கூட இதை கூட எல்லாம் நம்ம ரிப்போர்ட் வச்சு மறுபடியும் கொடுத்துருக்கோம். ஆனாலும் அவங்க அந்த கீழடி ஆய்வறிக்கையை அது என்ன தமிழன் அவனுடைய பெருமையை பேசுகிறானே, அதற்கு இன்னைக்கு வந்து சயின்டிஃபிக்காக பழங்காலத்தில் உள்ள பொருட்களை வச்சு ஆய்வு பண்ணி அந்த மாதிரி அறிக்கை சமர்ப்பிக்கானேன்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மொழிக்கு பெருமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஆய்வு அறிக்கை ஏற்றுக்கலங்க மோடி அரசு. பெருசாக வாய்கிலேயே பாஜக எல்லா மேடையிலும் பேசுகிறாங்க. மோடி திருக்குறள் பேசுகிறார், திருக்குறளை நீங்கள் கொலை செய்யாமல் இருந்தால் சரி. என்ன திருக்குறள் பேசுகிறாரு கேட்க எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏசுறாரா திட்டுறாரானே தெரியல. நீ அப்படி தமிழ் பேச வேண்டியதில்லை. ஒரு இடத்துல திருக்குறள் பேசினாப்புல தமிழ் அவங்க பெருமையை பேசுகிறாங்க. எங்கள் மொழி வேணுங்க, நீ கீழடி ஆய்வறிக்கைக்கு ஏங்க பதில் சொல்லணும்னு கேட்டால் பதில் இல்லை. அதனால் நீங்கள் வந்து இப்போ தேர்தல் வருதுன்னதும் பல வேஷம் போட்டு இன்னைக்கு வர்றாங்க. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விழிப்புணர்வுடையவர்கள், எதையும் நம்பி ஏமாற மாட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். அதுபோல் பார்த்தீங்கன்னா சிலர் வடக்கிருந்து வந்தவங்க நமக்கு சொல்கிறாங்க, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக செயல் வீரர்களுக்கு தமிழர்களுக்கு தேசப்பற்றே இல்லைன்னு சொல்கிறாங்க. தேசப்பற்று வகுப்பு நமக்கு எடுக்கிறாங்க. முதன் முதல்ல சிப்பாய் கழகத்துக்கு முன்னால வேலூர்ல புரட்சி ஏற்பட்டுச்சு இல்லை, அதுதான் முதல் நம்முடைய சுதந்திர போர்னு சொல்லணும். வேலூர் புரட்சி தான். கிட்டத்தட்ட 1800லேயே வேலூர் கோட்டையில் வெள்ளைக்காரனை எதிர்த்து ஒரு பெரிய ஒரு துப்பாக்கி வெடிச்சது, பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு. அது காரணம் என்ன தெரியுமா? அதுவும் நம்முடைய மண்ணு தான். இங்கே உள்ள எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி போன்ற அந்த சீமையிலிருந்து பிடித்து செல்லப்பட்ட பாளையக்காரர்கள், குறி வேலூரில் அந்த பாளையக்காரர்களால் உருவாக்கப்பட்டது, அந்த புரட்சி வெடிச்சது. ஆகவே அத்துணை ஒரு தேசப்பற்று உடையவர்கள் தமிழர்கள். ஆனால் தாய் மண்ணை தாய் மொழியை காப்பதில் நம்ம முன்னுரிமையில் இருப்போம். ஆகவே எங்களுடைய இனத்தை காத்துக்கிறதுக்கு, எங்கள் மொழியை காத்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், தேசப்பற்று தெரியும். அதை சொல்லித்தரது யாரும் வேண்டான்னு எங்கள் தலைவர் தெரியும். நீங்கள் ஒன்றும் தேசப்பட்ட சொல்லிக் கொடுக்க வேண்டாம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் அந்த வேலூர் புரட்சி. எடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு வந்து நம்முடைய தமிழ் மொழி ஒரே ஒரு உதாரணம், ஒன்றிய அரசு ஆலயங்களிலே மட்டுமே வழக்கில் இருக்கிற அந்த சமஸ்கிருதத்தைக்காக வளர்ச்சிக்காக 2500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. தமிழ் மொழி வளர்ச்சிக்கு எவ்வளவுன்னு தெரியுமா? 4 வருஷமா. அது நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த கணினி அறிவினால இன்னைக்கு உலகமெங்கும் இருக்கான் தமிழன் பரவி இருக்கக்கூடிய 2500 கோடி ரூபாய் வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கிட்டு இன்னைக்கு தேர்தல் ஆண்டுனதும் பகல் வேஷம் போட்டு வேடதாரிகள் வர்றாங்க. அதனால மிக கவனமாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய செயல் வீரர்களை கடமை என்பது மட்டும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா எனக்கு திட்டங்கள், எல்லா திட்டமும் நம்முடைய அவ்வளவு திட்டம் இருக்குங்க. அவ்வளோ திட்டத்தை நம்ம நிறைவேற்றியிருக்கோம். அதே போல தமிழ் மொழியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய தமிழ் மொழி வளர்ச்சிக்காக மதுரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை போய் பார்க்கணும் நீங்கள். அதுபோல ஆண்டுதோறும் புத்தக கண்காட்சிகள், நம்முடைய கீராவுக்கு நினைவு மண்டபம், சாகித்ய அகாடமி விருது பெற்ற தர்மர் உள்ளிட்ட அந்த மாதிரி பெரிய பெரிய எழுத்தாளர்களுக்கெல்லாம் சென்னையில் அவர்களுக்கு குடியிருப்பு வீடு வழங்கப்பட்டிருக்கு. நான் அநேகருடைய புத்தகங்கள் எல்லாம் நமக்கு வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. உங்க குடும்பத்துக்கு நிதி உதவி செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய வ.உ. சிதம்பரமாக இருந்தாலும் சரி, மகாகவி பாரதியாராக இருந்தாலும் சரி, அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் டிஜிட்டலைசேஷன் பண்ணி போட்டிருக்கு, கணினிமயமாக்கப்பட்டிருக்குது இளைஞர்களின் நலனுக்காக. நீங்கள் இன்டர்நெட்டை தட்டி பார்த்தீங்கன்னா நம்ம இணையத்தில் எடுக்கலாம். ஸோ அவருடைய அந்த புரட்சி கருத்துக்கள் எல்லா இளைஞர்களையும் போய் சேர வேண்டும் என்பதற்காக இப்படி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். தமிழ் வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அத்துணை காரியம் செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு வாசிப்பு பழக்கம் நம்முடைய இளைஞர்களை ஏற்பட்டிருக்குது. குக்கிராமங்களிலும் நூலகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது, நூலகத்துக்கு புத்தகங்கள் வாங்கப்பட்டுள்ளது. 2026 தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல், சாதாரண தேர்தல் கிடையாது. தமிழ்நாட்டை காத்திட, தமிழ் மொழியை காத்திட வேண்டுமானால் திராவிட மாடல் ஆட்சி புரிந்து வரும் முதலமைச்சர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆகி ஆக வேண்டும், கட்டாயம். நம்முடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை காக்க வேணும்னா மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமையணும். நீங்க நம்முடைய எம்எல்ஏ இருக்காரு மார்க்கண்டேயன், நான் இருக்கிறேன். நாங்கள் என்னைக்காவது வந்து திடீர்னு தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா? எம்எல்ஏ எப்போதான் பார்ப்போம்னு நினைக்கிறீங்களா? அவர் வெளியூரில் போய் இருந்துக்கிட்டாரு நினைக்கிறீங்களா? இங்கே தான் இருக்கும், மக்களோட மக்களாக தான் இருக்கும். எப்போனாலும் சந்திக்கலாம், எப்போனாலும் சந்திக்கலாம். சந்திக்கிற மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இங்கே உள்ள அதிகாரிகள், சென்னையில் உள்ள அதிகாரிகள் எல்லாம், இப்போ நானாக இருந்தாலும் அவராக இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம மாவட்டத்தில் 2 எம்எல்ஏ நாங்கள். ஸோ மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பணியாற்றி வருகிறீர்கள். அதுதான் நம்ம தலைவர். இங்கே 2 பேர்கிட்ட கட்டளை அதுதான். இங்கே மக்களோடு இருக்கணும், மக்கள் பிரச்சனையை தீர்க்கணும், வளர்ச்சி பணிக்கு சேர்த்துட்டு இருக்கணும். இப்போ தேர்தல் ஆண்டு அத்துணை பேரும் நம்ம மிக விழிப்போடு என்ன நமக்கு மத்தியிலே கூட வதந்தியை கிளப்பி விடுவாங்க. மிக ஜாக்கிரதையாக நம்ம இருந்திடல் வேண்டும். இந்த தேர்தலை நம்ம சந்திப்போம். நிச்சயமாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தலைவர் அவர்கள் நமக்கு இன்னும் நல்ல பல திட்டங்களை தருவார். ஆகவே அத்துணை நம்ம மக்கள் மத்தியில் எடுத்து செய்வோம். வீடுகள் தூரம் கொண்டு போவோம், திண்ணைகள் தூரம் கொண்டு போவோம். மீண்டும் நம் முதலமைச்சரை 2026 தேர்தலில் அவர் வெற்றி பெற செய்து முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற உறுதியை இந்த கூட்டத்தில் நாம் எடுத்திட வேண்டும் என்று கூறி அத்துணை பேருக்கும் நன்றி. இந்த தியாக உள்ளங்களுக்கு மீண்டும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.